திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். இறைவன் கட்டளைப்படி திருமந்திரத்தை எழுதி முடித்த திருமூலர் அதனை சீடர்களுக்கு உபதேசித்து உலகம் முழுதும் இறைவன் புகழை பரவச் செய்தார். திருமூலர் தன் உடலை முன்போல் அழியா பொன்னுடலாக மாற்றிக்கொண்டார். மீண்டும் கைலாயம் திரும்பாது கைலாயத்தை விடச் சிறந்தது தில்லை சிற்றம்பலமே என்று ஈசன் ஆனந்த நடனம் கண்டபடி பேரானந்த சமாதி நிலையில் வாழ்ந்து வருகிறார் திருமூலர். அவர் தான் ஓலைச்சுவடியில் எழுதி வைத்த 3000 பாடல்களையும் திரு ஆவடுதுறை சிவன் கோயிலின் வெளியில் இருந்த பலிபீடத்தின் கீழே புதைத்து பத்திரப்படுத்தி விட்டு சிதம்பரம் வந்தார். அதன் பின் ஞான சம்பந்த பெருமான் பிறப்பெடுத்து ஞான தமிழால் தேவாரம் இயற்றி தமிழ் வளர்த்து இறைவன் புகழை உலகமெங்கும் பாடி பரப்பி வந்தார். அவ்வாறு ஞானசம்பந்தர் அடியார்கள் குழாமுடன் திரு ஆவடுதுறை வந்தார். திரு ஆவடுதுறை சிவன் கோயில் உள்நுழையும் போதில் அங்கே பலிபீடத்தில் ஞான வாசனை சூழ்வதை உணர்ந்து அடியார்களுக்கு எடுத்து கூறி அந்த இடத்தை தோண்டி பார்க்கும்படி கூறினார். அங்கே பூமிக்கடியில் திருமூலர் எழுதிய 3000 திருமந்திர பாடல்களும் ஓலைச் சுவடிகளாக கட்டி வைக்கப்பட்டிருந்ததைக் கண்டு ஆனந்த பரவசம் அடைந்தனர். இவ்வாறு திருஞான சம்பந்த பெருமானே திருமந்திரம் 3000த்தையும் கண்டெடுத்து இவ்வுலகிற்கு முழுமையாக கிடைக்கச் செய்தார். 9 தந்திரங்களை கொண்ட திருமந்திர நூல் 12 திருமுறையில் 10ஆம் திருமுறையாக பெரியோர்களால் சேர்க்கப்பட்டு எக்காலத்தும் அழியா வண்ணம் பாதுகாக்கப்பட்டு வருகின்றது. இந்நூலை ஆழ்ந்து ஆராய்ந்து இதன் வழியில் தவம் இருந்த வள்ளலார் இறவாநிலை கண்டு திருமந்திரமே சாத்திரங்களின் சிறந்த நூல் என்று விளம்புகின்றார். திருமந்திர நூலை கற்றுத் தேர்ந்து அது சொன்ன சன்மார்க்க நெறியில் தவத்தில் வாழும் யோக ஞானிகளுக்கு இன்றும் இறத்தூதராக காட்சி தந்து இறைவன் திருவடியில் சேர்த்து வைக்கின்றார் திருமூலர். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.